அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வித்ர் தொழுகையை எவ்வாறு தொழுவது, அது மார்க்கம் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுத்திருக்கிறது, ஹதீஸுகளின் அடிப்படையில் அதனை பின்பற்றி இமாம்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பது குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன் ஹாரிஜத் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால ஹரஜ அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இன்னல்லாஹ அமத்தக்கும் பிஸலாத்தின் ஹிய கைருல் லக்கும் மின்னி மின் ஹும்ரின் நஅமி அல் வித்ர் ஜஅலஹுல்லாஹு லக்கும் ஃபீமா ஸலாத்தில் இஷாஇ இலா ஐ யத்லு அல் ஃபஜ்ர் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகான ஒரு வழிகாட்டுதல்களை தருகிறார்கள். ஹாரிஜத் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கூறுகிறார்கள். எங்களிடத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வருகை தந்தார்கள். வந்த பிறகு அவர்கள் எங்களிடத்தில் பின்வருமாறு ஒரு செய்தியை எங்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு தொழுகையை உங்களுக்கு கூடுதலாக்கி தந்திருக்கிறார். அந்த தொழுகை தொழுவதன் மூலமாக இந்த உலகத்தில் அரபிகளுடைய ஒட்டகைகளை விட மிகச்சிறந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைய காலகட்டத்தில் அரபுகளிடத்தில் மிகச்சிறந்த ஒரு பொருளை குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சுட்டிக்காட்டினார்கள். இப்பொழுது இந்த உலகத்தில் மிகச்சிறந்த பொருளாக எதை நாம் கருதுகின்றோமோ அதை விடவும் மிகச்சிறந்த நன்மையை பெற்றுத்தரக்கூடியது இந்த தொழுகை என்று கூறிவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுதான் வித்ர் தொழுகை என்பதாக சொன்னார்கள். இந்த தொழுகையை உங்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இஷா தொழுகையினுடைய ஃபர்லுக்கு பிறகிருந்து ஃபஜ்ர் தொழுகை ஃபஜ்ர் உதயமாகுவதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் அதனை தொழுது கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னதாக ஹாரிஜத் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சத்தியமிட்டு இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். திர்மிதி ஷரீஃபில் 414வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. வித்ர் தொழுகை தொழுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து ஏராளமான ஹதீஸ்கள், ஏராளமான வழிகாட்டுதல்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அதில் ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ். வித்ர் தொழுகை தொழுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக அதிகம் என்பதாக இந்த ஹதீஸில் நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. முதல் விஷயமாக இந்த ஹதீஸ் எந்தெந்த வழிவகைகளெல்லாம் வருகிறது என்று பாருங்கள். Abu Hurairah, Abdullah ibn Amr, Buraidah, Abu Basra al Ghifari ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் போன்ற பல்வேறு நபித்தோழர்கள் மூலமாக Baihaqi, Ahmad, Musannaf Ibn Abi Shaiba, Abu Dawud at Tayalisi, Tabarani போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களின் மூலமாக நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக வித்ர் தொழுவதனுடைய பலன்கள் ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அல்லாமல் ஏராளமான நபித்தோழர்கள் மூலமாக இந்த செய்தி நமக்கு காண கிடைக்கின்றது. ஒன்றாவது விஷயமாக. அடுத்ததாக திருமதியில் பதிவு செய்யப்படுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 417வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றார்கள். உறங்குவதற்கு முன்பதாக நீங்கள் வித்ர் தொழுகையை தொழுது விடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கட்டளையிடுகிறார்கள் என்று சொன்னால் நீ செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் அந்த கட்டளைக்குண்டான உறுதி. அந்த வகையில் பல்வேறு வகையிலான மார்க்க அறிஞர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக முன்வைத்து எடுக்கக்கூடிய விஷயம் வித்ரு தொழுகை என்பது வாஜிபான ஒன்று என்று நமக்கு கட்டாயமாக்கி தருகிறார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த தொழுகையை தொழுதே ஆக வேண்டும் என்று நமக்கு வாஜிபாக ஆக்கியிருக்கிறார்கள். ஃபர்லு அளவிற்கு உயர்த்தியதோடு அல்ல, உயர்த்துவது மட்டுமல்லாமல் சுன்னத் அளவிற்கு நிறுத்துவது மட்டுமல்லாமல் இரண்டுக்கும் இடையில் உண்டான ஒரு விஷயமாக வாஜிப் என்கின்ற அந்தஸ்து நமக்கு அதனை கட்டாயமாக்கி இருக்கிறார்கள் இமாம் அபூ ஹனீஃபா உள்ளிட்ட ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் போன்றவர்கள். இது வாஜிப் இல்லை சுன்னத்து என்பதாக சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய காரணம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த தொழுகை உங்கள் மீது கட்டாயம் அல்ல என்றாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை வழமையாக தொழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 415வது ஹதீஸாகும். மேலும் பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த அடிப்படையில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உள்ளிட்ட பல மார்க்க அறிஞர்கள் இதனை சுன்னத்தே முஅக்கதா, கண்டிப்பாக தொழக்கூடிய சுன்னத் என்கின்ற நிலையில் நமக்கு உயர்த்தி வைக்கிறார்கள். ஒன்று, எப்படி ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்தை எவ்வளவு சிரமம் இருந்தாலும் நாம் தொழுது விடுகிறோம் அல்லவா, அதுபோன்று உண்டான ஒரு சூழ்நிலையை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனை எடுத்து வைத்திருக்கிறார்கள். நான் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், வாஜிப் என்கின்ற அந்தஸ்தில் இருந்து கொண்டு இந்த தொழுகையை நாம் அணுக வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இது எந்த நேரத்தில் தொழுவது? திர்மிதியில் பதிவு செய்யப்படுகின்றது 419, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 1354வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன்னை ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இரவினுடைய ஆரம்ப பகுதியிலும் இரவினுடைய நடுப்பகுதியிலும் இரவினுடைய கடைசி பகுதியிலும் ஃபஜ்ர் உதயமாருக்கு முன்னுண்டான அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம் என்பதாக நமக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இஷாவினுடைய ஃபர்லு முடிந்ததில் இருந்து நாம் தஹஜ்ஜுத் தொழுகக்கூடிய அந்த தொழுகை பாங்கு சொல்லக்கூடிய நேரம் இருக்கிறது அல்லவா ஃபஜ்ருக்கு, அந்த நேரம் வரைக்கும் வித்ர் தொழுகையை தாராளமாக தொழுது கொள்ளலாம் என்பதாக நமக்கு அறிவிக்கப்படுகின்றது. இந்த திர்மிதி ஷரீஃபில் காண கிடைக்கின்றது. ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அதிலிருந்து நாம் நிதானமான ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி விடுகின்றேன். எத்தனை ரக்காத்து தொழுவது என்பது குறித்துண்டான ஏராளமான அறிவிப்புகள் நமக்கு காண கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழுதிருப்பார்கள். திடீரென்று ஒரு ரக்காத்தில் வித்தரை முடித்து விடுவார்கள். பிரத்யேகமாக 3 ரக்காத்துகள் வித்திரு தொழுதிருக்கிறார்கள். பிரத்யேகமாக ஒரே சலாமை கொண்டு 5 ரக்காத்துகள் வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். 7 ரக்காத்துகள் தொழுதிருக்கிறார்கள், 9 ரக்காத்துகள் தொழுதிருக்கிறார்கள் என்பதாக வித்திரு தொழுகையை 1லிருந்து 9 ரக்காத்துகள் வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இமாம் அபூ ஹனீஃபா, சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மற்றும் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு எடுக்கக்கூடிய விஷயம் 3 ரக்காத்துக்களை நமக்கு வழமையாக்கி இருக்கிறார்கள். அதிலேயே நாம் நிலையாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்க அறிஞர்கள் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக அடுத்ததாக நிறைய பேர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விதான் இது. இது பெரும்பாலும் ரமலானுடைய காலகட்டங்களில் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. தராவி தொழுவாங்க, தராவி தொழு முடிச்சுட்டு வித்ரு வாஜிப் தொழுவாங்க. தொழு முடிச்சுட்டு அடுத்து ஒருத்தர் வந்து கேட்பார், அஜர்த் நான் லேட்டாக வந்துட்டேன், ஏதாச்சும் தொழலாமா, வித்ரு வாஜிப் நம்ம தொழுதுட்டோம், தஹஜ்ஜத் தொழலாமா, இது போன்று உண்டான பல கேள்விகளை நமக்கு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க கேள்வியினுடைய நோக்கம் என்ன, வித்ரு தொழுகைக்கு பிறகு எந்த விதமான தொழுகையும் கிடையாது என்பதை அவர்கள் மனதில் மிக அழுத்தமாக பதிய வைத்து விட்டார்கள். வித்ரு வாஜிப் தொழுகைக்கு பிறகு ஏதாவது தொழுகைகளை தொழுது கொள்ளலாமா என்பதற்குண்டான விஷயமாக அன் உம்மி சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவிகளில் ஒருவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி பஅதல் வித்ரி ரக்அத்தைனி. ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. சத்தியமாக அல்லாஹ்வின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுகை தொழுத பிறகு 2 ரக்காத் தொழுதிருக்கிறார்கள்.
அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவிகள் ஒருவர் இவர்கள். அடுத்ததாக அபு உமாமா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியெல்லாம் அஹ்மதிலும் இப்னு மாஜாவிலும் பதிவு செய்யப்படுகின்றது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 433வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆக ஒருத்தர் ரமதானுடைய நேரத்திலேயோ அல்லது திடீர்னு டெய்லியோ வித்ரு தொழுகை தொழுதுட்டார், அதுக்கு பின்னாடி தாராளமாக இரவு நேரத்தில் எழுந்திருத்து என்னென்ன தொழுகையெல்லாம் தொழ வேண்டும் என்று அவர் நாடி இருக்கிறாரோ நஃபிலான வணக்கங்கள் என்ன வணக்கங்கள் வேண்டுமானாலும் தாராளமாக தொழுது கொள்ளலாம். அதை மிகுந்த கவனத்தோடும் நாம் அதனை கையாண்டு கொள்ள வேண்டும் என்பதை நாம் நமக்கு அறிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த வித்ரு தொழுகை எவ்வாறு தொழுவது என்பது குறித்து இரண்டு வகையிலான முறைகளை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டி விடுகின்றேன். பெரும்பாலும் இந்தியா, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு விதமான மதுஹபுகளை நாம் அதிகமாக பின்பற்றி வருகின்றோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய அந்த மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள், அவருடைய வழிகளை பின்பற்றக்கூடியவர்கள் ஹனஃபியாக்கள் என்பதாகவும், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்கள் ஷாஃபிஇ என்பதாகவும் அறியப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் பரவலாக இதுதான் நிலைமை. ஆக இந்த இரண்டு விஷயங்களை நாம் நமக்கு அறிவித்துக் கொடுத்து விடலாம். முதலாவதாக நாம் தொழக்கூடிய முறைகளுக்குண்டான ஆதாரங்களும் தொழக்கூடிய முறைகளையும் உங்களுக்கு சுட்டிக்காட்டி விடுகின்றோம். வித்திரு வாஜிபு தொழுகை. வித்திரு என்பது வாஜிபான தொழுகை என்பதில் நாம் எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டாம். ஆகவே அது தொழுதே ஆக வேண்டும் என்பது நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 3 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். 3 ரக்காத்துக்களும் ஒரே சலாமை கொண்டு தொழுகை முடித்து விட வேண்டும் என்பதில் நமக்கு மிக அழகான முறையில் வழிகாட்டு முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முறை ஒன்று. இந்த 3 ரக்காத்துக்களையும் எப்படி தொழுவது? ஒருவர் தனிப்பட்ட முறையில் தொழுகின்ற பொழுது வழமையாக வித்திரு வாஜிபு தொழுகை தொழுகிறேன் என்கின்ற நிய்யத்தில் அவர் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிக்கொண்டு சுபஹானக அல்லாஹும்ம என்று தொடங்கக்கூடிய அந்த சனாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்து சூராவையும் துணை சூராவையும் ஓதிக்கொண்டு வழமையான முறையில் ருக்குவையும் சுஜூதையும் செய்து முடித்து விட வேண்டும் ஒரு ரக்காத்து. இரண்டாவது ரக்காத்திலும் வழமை போல அல்ஹம்து சூராவும் துணை சூராவும் ஓதி இரண்டாவது ரக்காத்திலும் அத்தியாயத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அத்திஹாத் மட்டும் ஓதிவிட்டு தரூது ஷரீஃப் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது என்று சொல்லக்கூடிய அந்த தரூது ஷரீஃப் ஓதாமல் மூன்றாவது ரக்காத்திற்கு அப்படியே அவர் எழுந்திருத்து விட வேண்டும். எழுந்திருத்து மீண்டும் அல்ஹம்து சூராவும் துணை சூராவும் அவர் வழமையான முறையில் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிவிட்டு ருக்குவிற்கு செல்வதற்கு முன்பதாக, ருக்குவுக்கு போயிடக்கூடாது, ருக்குவிற்கு செல்வதற்கு முன்பதாக கட்டியிருந்த கையை எடுத்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தி காது வரைக்கும் உயர்த்தி மீண்டும் கட்டிக்கொள்ள வேண்டும். வழமையாக கட்டிக்கொண்டு விட்டு பின்வரக்கூடிய இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நுஃமினு பிக வ நதவக்கலு அலைக வ நுஸ்னி அலைக்கல் கைர குல்லஹு வ நஷ்குருக வ லா நக்ஃபுருக வ நஹ்லஉ வ நத்ருக்கு மன் யஃஜுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ இலைக்க நஸ்ஆ வ நஹ்ஃபிது வ நர்ஜு ரஹ்மத்தக வ நஹ்ஷா அதாபக இன்ன அதாபக்கல் ஜித்த பில் குஃபாரி முல்ஹிக் என்பதாக இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிக்கொண்டு வழமையாக ருக்குவையும் சஜிதாவையும் செய்து ருக்குவையும் செய்துவிட்டு சஜிதாவும் செய்துவிட்டு தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. மூன்றாவது ரக்காத்தில் இப்பொழுது நாம் ஓதி காட்டிய அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக என்கின்ற துஆவை ஓத வேண்டும் என்பதாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் பைஹக்கியில் பதிவு செய்யப்படுகின்றது. முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவிலும் முசன்னஃப் இப்னு அப்துர் ரஸாக் என்கின்ற அந்த நூல்களிலும் ஆதாரபூர்வமான முறையில் மிக அழகான முறையில் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. ஆக இந்த முறையில் நாம் தொழுகையை தொழுது விட்டோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் மூன்று ரக்காத்து தொழுதிருக்கிறோம். இந்த தொழுகைக்கும் நாம் இப்பொழுது சொல்லிக் கொடுத்த சொன்ன இந்த தொழுகைக்கும் மக்ரிப் தொழுகைக்கும் உண்டான வேறுபாடுகள் நிரம்ப இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். மக்ரிப் தொழுகையும் ஒரே சலாமை கொண்டு தான் தொழுகிறோம். ஆனால் மூன்றாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூரா மட்டும் ஓதிவிட்டு துவா எதுவும் ஓதாமல் அப்படியே முடித்து விடுவோம். ஆக இந்த வகையிலேயே இரண்டு தொழுகைக்குண்டான வேறுபாடு கிடைத்து விட்டது. ஏனென்றால் மக்ரிப் தொழுகைக்கும் வித்ரு தொழுகைக்கும் உண்டான வேறுபாடுகள் உள்ளது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த வகைகளிலேயே இதை நாம் செய்து விடுகின்ற. ஆகவே இந்த வகையில் நாம் வழமை ஹனஃபியாக்கள் தொழக்கூடிய தொழுகை முறை இப்படி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த குனூத்து ஓதுறோம் இல்லையா, இந்த குனூத்து வந்து வாஜிபு. தொழுகையில வந்து குனூத்து ஓதுவது வந்து வாஜிபு. இந்த குனூத்தை தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால், மறதியாக ஓதாமல் அப்படியே நாம் ருக்குவையும் தொழுகை முடித்து விட்டோம் என்று சொன்னால், மறதிக்கு பகரமாக சஜிதா சகுவு செய்ய வேண்டும் என்பது ஹனஃபியாக்களுடைய ஒரு ஃபத்வா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு முறை. இரண்டாவது முறைக்கு வந்து விடுவோம். இந்த வித்ரு தொழுகை தொழுவது எவ்வாறு என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழிகாட்டுதல் முறைப்படி இரண்டு சலாமை கொண்டு தொழுவார்கள். இரண்டு சலாம் தொழுவார்கள். அதாவது வழமையாக ரெண்டு ரக்காத்து தொழுதுவாங்க, தொழுதுட்டு சலாம் கொடுத்துருவாங்க. சலாம் கொடுத்து விட்டு யாரிடமும் பேசாமல் மீண்டும் எழுந்திருத்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி இன்னி வஜ்ஜகத்து வஜிஹில் இல்லது என்று தொடங்கக்கூடிய அதை ஓதி அல்ஹம்து சூரா ஓதி துணை சூரா ஓதி குனூத் ஓதாமல் மூன்றாவது ரக்காத்தை முடித்து விடுவார்கள். இதுதான் ஷாஃபியாக்களுடைய முறை. இது ஒரு முறையில் அவங்க தொழுறாங்க. அடுத்து அவர்கள் வந்து குனூத் ஓதுகிறார்கள். குனூத்தை இரண்டு முறையில் வடிவங்களில் அவர்கள் தொழுதும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம குனூத் ஓதுறோம் இல்லையா? ஹனஃபியாக்கள் குனூத் ஓதுகிறது எல்லா நாளும் எல்லா காலங்களிலும் எப்பொழுதெல்லாம் வித்ர் வாஜிபு தொழுகிறோமோ, இஷாக்கு பின்னாடி தொழுகிறோமோ அப்பொழுதெல்லாம் தனியாக தொழுதாலும் சரி, இமாம் ஜமாத்தோடு தொழுதாலும் சரி. இமாம் ஜமாத்தோடு ரமலானுடைய காலகட்டங்களில் இமாம் ஜமாத்தோடு தொழுவது என்பது முஸ்தஹப்பான காரியம், தனியாக தொழுவதை விட மிகச்சிறந்த காரியம் என்பதாக அல்லாமா காலிஹான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய நூலில் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அது ரமலானுக்கு மட்டும் போதுமானது. மற்ற நாட்களில் நாம் தனியாக தொழுகிறோம். தனியாக தொழக்கூடிய எல்லா காலங்களிலும் மூன்றாவது ரக்காத்தில் அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக என்று தொடங்கக்கூடிய இந்த குனூத்தை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். கண்டிப்பான முறையில் இதனை மனனமிட்டுக் கொள்ள வேண்டும். மனனமிட முடியாதவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித் அல்லாஹ் மக்ஃபிர்லி என்று ஓதியதற்கு பிறகு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்று தொடங்கக்கூடிய அந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். ஆனால் இயன்ற அளவிற்கு அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக என்கின்ற அந்த துவாவை மனனமிட்டுக் கொள்ள வேண்டும். ஷாஃபியில வந்து நாம் வந்து ஒரு முறையை வந்து நம்ம சொல்லிட்டோம். அதாவது எப்படி தொழுறாங்கன்னாக்கா, வழமையாக 2 ரக்காத்து தொழுது சலாம் கொடுத்துருவாங்க. மூன்றாவது தனியாக எழுந்திருச்சு ஒரு ரக்காத்தையும் தொழுகை முடிச்சிருவாங்க. இது வந்து தனித்த முறையில் எல்லா நாட்களிலும் ஷாஃபியாக்கள் செய்யக்கூடிய வித்திரு இப்படித்தான் தொழுகிறாங்க. அடுத்து அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா இன்னொரு முறையும் ஃபாலோ பண்றாங்க. என்ன செய்யறாங்கன்னாக்கா, ரமலானுடைய காலகட்டங்களில் தராவிகினுடைய காலகட்டங்களில் தராவி தொழுகை முடிந்த பிறகு, அதுவும் ரமலானில் முதல் 15 கழிந்த பிறகு 16வது பிறையிலிருந்து அவர்கள் குனூத்தை ஓதுகிறார்கள். மற்ற காலகட்டங்களில் வந்து குனூத் ஓதுறதே கிடையாது. வித்திரு தொழுகையில வித்திரு வந்து அவங்களுக்கு சுன்னத்தி மொக்கதா, அவங்க வந்து துவா குனூத் ஓதுறதே கிடையாது. அவங்க வந்து வெறுமனையே 2+1 இவ்வளோதான் முடிச்சிடுறாங்க. 2 சலாமு 3 தொழுகை, 3 ரக்கா தொழுகை. நாம ஒரே சலாமு 3 ரக்கா தொழுகை நாம ஃபில் பண்ணிடுறோம். அவங்க வந்து இந்த குனூத்தும் ஓதுறது கிடையாது. ரமலானுக்கு பிறகு, ரமலானில் 15 நாட்களுக்கு பிறகாக இமாமோடு தொழக்கூடிய அந்த வித்திரு சுன்னத்தை மொக்கதா தொழுகையில் அவர்கள் மூன்றாவது ரக்காத்தில் எப்படி தொழுகை தொழுகிறார்கள் என்று சொன்னால், வழமையாக அல்ஹம்து சூரா அவங்க 2 ரக்காத்தை முடிச்சிருவாங்க. திருப்பி எந்திரிச்சு ஒரு சலாமை கொண்டு ரெண்டாவது ரக்காத்துக்கு இமாம், மூணாவது ரக்காத்துக்கு இமாம் எந்திரிச்சு அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டி ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரக்காத்தை தனியாக தொழுவாங்க. இது பிந்திய 15. பிந்திய 15 அவர்கள் ருக்குவுக்கு போயிட்டு ருக்குவில் வந்து ஓதக்கூடிய எல்லாத்தையும் சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி என்கின்ற அந்த தஸ்பீகை அவர்கள் ஓதி விடுவார்கள். ருக்குவிலிருந்து எழுந்திருச்சு சஜிதாக்கு போகின்ற பொழுது நாம ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடியே ஓதிடுவோம். அவங்க ருக்குவிலிருந்து எந்திரிச்சு சஜிதாக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓதக்கூடிய இந்த துவா, அவர்கள் வந்து கைகளை வந்து தக்பீர் கட்ட மாட்டாங்க. நார்மலாக நின்றுக்கிட்டு வந்து துவா கேட்போம் இல்லையா, அதே மாதிரியே நின்று கொண்டு இரண்டு கைகளையும் அவர்கள் வானத்தை நோக்கி உயர்த்தியவாறு அல்லாஹும் மஹதினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லி ஃபீமா அஅதைத் வ கினி ஷர்ரமா கலைத் ஃப இன்னக தக்லி வலா யுக்லா அலைக் இன்னஹு லா யதில்லு மன் வாலைத் வலா யஇஸ்ஸு மன் ஆதைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத் என்கின்ற இந்த துவாவை அவர்கள் ரமலானுடைய பிந்தைய 15 நாட்களில் மூன்றாவது ரக்காத்தில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு பிறகாக கைகளை உயர்த்தி அல்லாஹ்வினிடத்தில் இந்த துவாவை ஓதி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அருமை மகனார் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 424 ஆறாவது ஹதீஸாகவோ அல்லது 24வது ஹதீஸாகவோ பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்து அவங்க எப்போ குனூத்து ஓதுறாங்கன்னாக்கா ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி ஓதுறாங்க. இதே குனூத்தை ஃபஜ்ர் தொழுகை நாம தொழுகிறோம் இல்லையா, ஃபஜ்ருடைய ஃபர்லிலேயே இரண்டாவது ரக்காத்தில் இமாம் ருக்குவிலிருந்து எழுந்திருத்த பிறகு அந்த சஜ்தாக்கு செல்வதற்கு முன்பதாக கைகளை உயர்த்தி அவர்கள் இந்த குனூத்தை அவர்கள் ஃபஜ்ரில் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் மக்ரிபுக்கும் வித்திருக்கும் எப்படி பிரிவினை உண்டாக்குகிறார்கள் என்று சொன்னால், மக்ரிப் தொழுகை என்பது ஒரே சலாமை கொண்டு 3 ரக்காத்து, ஷாஃபியா இருந்தாலும் ஹனஃபியா இருந்தாலும் ஃபர்லுங்கிறனால 3 ரக்காத்து ஒரே சலாமை கொண்டு முடிச்சிடுறாங்க. வித்திர அவங்க எப்படி தொழுறாங்கன்னாக்கா 2 சலாமை கொண்டு அவங்க வித்திரை வந்து தொழுறாங்க. நாம என்ன செய்யறோம், ஒரே சலாமை கொண்டு தொழுதாலும் கூட மூன்றாவது ரக்காத்தில் அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக என்று தொடங்கக்கூடிய இந்த துவாவை நாம் வளமையாக ஓதிக்கொண்டே இருக்கிறோம் என்பது நமக்கு மிக அழகான முறையில் நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆக இந்த தொழுகை முறைகள் இதுதான் வந்து தொழக்கூடிய வந்து முறை என்பது. இதை விடுத்துட்டு வந்து வித்ரு தொழுகலனாக்காலும் பரவாயில்லை அல்லது வெவ்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுறோம். எந்த நேரத்தில் வேணாலும் இஷாலிருந்து ஃபஜ்ருக்குள்ள எந்த நேரத்துலனாலும் வித்திரு தொழுதுக்கலாம். ஒன்று, வித்திருங்கிறது 3 ரக்காத்து வாஜிபானது, அதையும் நாம விளங்கிக்கணும். ஷாஃபியாக்கள் வந்து சுன்னத்து நினைச்சுக்க, சுன்னத்து என்பதாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அவர்கள் 3 ரக்காத்தை அப்படி தொழுதிருக்கிறார்கள். நாம எந்திரிச்சுக்கிட்டு விளங்கிக்கணும். ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் நாம எந்திரிச்சுக்கிட்டு ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழிமுறைகளின்படி வித்திரு தொழுகையை தொழக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பின்பற்றக்கூடிய சட்ட வழிமுறைகள் அசலிலிருந்து சற்று வேறுபடுகின்றது.
நாம் அங்கேயும் இருக்கக்கூடாது, இங்கேயும் இருக்க, அதையும் செஞ்சுக்கலாம் இதையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத எந்த வகையிலையும் நாம் வந்து கவனத்தில் படுத்திக் கொள்ளக்கூடாது. நாம் ஒரு முறையை தொழுகிறோம்னாக்கா அதையே எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்துட்டோம் அப்படின்னாக்கா எந்த விதமான குழப்பங்களும் நமக்கு ஏற்படாது. வேறு யாரும் இல்லை நீ இப்படித்தான் தொழணும் அப்படித்தான் தொழ வேண்டும் என்பதாக நம்மை யாரும் குழப்பத்தில் ஆழ்த்த முடியாது என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக வித்ரு தொழுகையை எங்கு இருந்தாலும் எப்பொழுது இருந்தாலும் நாம் கண்டிப்பான முறையில் நம்முடைய 5 நேர தொழுகையை போன்று அதனையும் நாம் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு அது கடமையாக இருக்கின்றது. அதற்குண்டான நன்மைகள் ஏராளமாக இருக்கின்றது. அந்த தொழுகை முறைகளை மிகச்சரியான முறையில் அறிந்து தொழுது கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மார்க்கம் எதையெல்லாம் மிக அழகான முறையில் கற்றுத்தந்திருக்கிறதோ அந்த வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது குறித்து உண்டான வேறு எந்த கேள்வி வேண்டுமானாலும் தாராளமாக நம்மிடத்தில் கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.